நண்பர்களே, அஸ்ட்ரோ ராஜாராம் திருச்சி. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் வந்து தற்போது நடந்து கொண்டு ஒவ்வொரு தொகுதி வாரியாக பார்த்துக்கிட்டு இருக்கேன். எந்த கட்சி வெற்றி பெறும்னு பிரசன்னம் கேபி ஐயா தேவராஜ் அவர்களுடைய சாஃப்ட்வேர் படி நான் கணித்த கணிப்புப்படி ஒவ்வொரு தொகுதியும் பார்த்துட்டு வருவேன். தற்போது வந்து நீலகிரிங்க. நீலகிரிக்கு வந்து ஏடிஎம்கே எடுத்த பிரசன்ன நம்பர் இரநூத்தி இருபது. சூரிய நட்சத்திரம் உபநட்சத்திரம் ரெண்டு எட்டு பதினொன்று தொடர்பு கொள்கிறது. பதினொன்றாம் பாவ நட்சத்திரம் உபநட்சத்திரம் வழியாக ரெண்டு நாலு எட்டு பத்தை தொடர்பு கொள்கிறது. லக்னபாவ நட்சத்திரம் உபநட்சத்திரம் வழியாக ஒன்பது பன்னெண்டை தொடர்பு கொள்கிறது. அதே வந்து அதர் கட்சிக்கு எடுத்ததில் சூரிய நட்சத்திரம் உபநட்சத்திரம் வழியாக வந்து பார்க்கும் பொழுது ஆறு ஒன்பதை வந்து தொடர்பு கொள்கிறது. லக்னபாவ நட்சத்திரம் உபநட்சத்திரம் ஒன்று மூணு ஐந்து தொடர்பு கொள்கிறது. பதினொன்றாம் பாவம் ஆறு ஒன்பதுக்கு வந்து தொடர்பு கொள்கிறது. அதில் வந்து சூரிய நட்சத்திரம் உபநட்சத்திரம் வழியாக ரெண்டு எட்டு பதினொன்று வந்து தொடர்பு கொள்கிறது ஏடிஎம்கே எடுத்ததில். ஆனால் வந்து அதர் கட்சிக்கு எடுத்ததில் லக்னபாவம் வந்து ஒன்று மூணு ஐந்து தொழில், பதினொன்றாம் பாவம் வந்து வந்து நட்சத்திரம் உபநட்சத்திரம் ஆறு ஒம்போதை தான் வந்து தொடர்பு கொள்கிறது. அதில் பார்க்கும்போது ரெண்டு ஏழு எட்டு பதினொன்றை வலுத்து தொடர்பு கொள்ளால் ரெண்டு ஏழு எட்டு பதினொன்னை ராகு வலுத்து தொடர்பு கொள்வதால் ஏடிஎம்கே எடுத்த பிரச்சனை சாட்டில் கண்டிப்பாக நீலகிரி தொகுதி ஏடிஎம்கே ஏ வந்து கைப்பற்றும் என இந்த பிரச்சனை வந்து காண்பிக்கிறது. மீண்டும் அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிரதமர், ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டசபை தேர்தல் முதல்வர் யூடியூப்ல போய் தமிழில் அடிச்ச சேனலில் அஸ்ட்ரோ ராஜா சப்ஸ்கிரைப் பண்ணால் என்னுடைய வீடியோ வரும், போய் பாருங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழ்நாட்டில் இது நடந்தே தீரும்னு என்னுடைய சேனல் அஸ்ட்ரோ ராஜாராம் சப்ஸ்கிரைப் பண்ணால் என்னுடைய வீடியோ வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தமிழ்நாட்டில் நடக்கும் சட்டசபை தேர்தலில் முதல்வர் யாருன்னு யூடியூப்ல போய் தமிழ் அடிச்ச சேனல் அஸ்ட்ரோ ராஜாராம் என்னுடைய வீடியோ வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டசபை தேர்தலில் முதல்வர் யாருன்னு யூடியூப்ல போய் தமிழ் அடிச்சிங்கன்னா என்னுடைய வீடியோ வரும். எல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே கணித்துக்கிட்டேன். ஒரே பதிவில் இரண்டு தலைவரை வந்து கணிச்சிருக்கேன். அதெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே ஒரு வீடியோ வந்து தற்போது ஒரு தலைவர் தற்போது ரிசல்ட் வந்து தெரிந்துவிடும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். உங்களிடம் விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் அஸ்ட்ரோ ராஜாராம். அனைவருக்கும் நன்றி.